பொங்கல், புத்தாண்டு என்றாலே வண்ண வண்ண வாழ்த்து அட்டைகள் உற்றார் உறவினர்களுக்கு அனுப்புவது வழக்கம். தற்போது அந்த பழக்கம் வெகுவாக குறைந்து வருகிறது. இதற்கான காரணம் என்ன என்பதை அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
புத்தாண்டு, பொங்கல், தீபாவளி உள்ளிட்ட முக்கிய தினங்கள் என்றால் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வது முதன்மையாக இருக்கிறது. இதற்கான வாழ்த்து அட்டைகள் ஒரு காலத்தில் பெரும்பான்மை மக்களின் விருப்பமாக இருந்தது. இயற்கை காட்சிகள், கடவுள், விருப்பமான தலைவர்கள், நடிகர்கள் என வாழ்த்து அட்டைகளை தேர்வு செய்வதே சுவாரஸ்ய அனுபவமாக இருக்கும். தகவல் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியால் வாழ்த்து அட்டைகள் படிப்படியாக மறைந்து வருகிறது என்கிறார்கள் விற்பனையாளர்கள்.
வாழ்த்து அட்டைகள் வந்து முந்தியெல்லாம் வந்து வியாபாரங்கள் கொடி கட்டி பறந்தது. ஒரு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பாம்பே, டெல்லி, கல்கட்டா, சிவகாசி இதை நம்பி தான் இந்த தொழில்களே இருந்த. பிரிண்டிங், பொங்கல் வாழ்த்துக்கள், இப்போ நடிகர் நடிகைகள்லாம் போட்டு வியாபாரம் ஒரு காலம் பண்ணாங்க. இப்போ வாழ்த்து அட்டைகளே ஃபுல்லாக நசுங்கி போச்சு. இதனால் சிவகாசி, பாம்பே, டெல்லிலாம் மேனுஃபேக்சர் குறைஞ்சி போட்டாங்க. ரா மெட்டீரியல் விற்கிறதெல்லாம் கம்மியாயிருச்சு.
தொலைபேசி, செல்போன், முகநூல், Whats app, Twitter உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் பலரும் வாழ்த்துக்களை பரிமாறி வருகின்றனர். வாழ்த்து அட்டைகள் போல செல்போன் வழி குறுந்தகவல் வாழ்த்துக்களும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருகிறது. தொலைபேசி நிறுவனங்கள் விழாக்காலங்களில் குறுந்தகவல்களுக்கு கட்டாய கட்டணம் வசூலிப்பதே காரணம் என்கிறார்கள்.
ஒரு த்ரீ ஆர் ஃபோர் இயர்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மெசேஜில் போகணும். அந்த மெசேஜுக்கு வந்து இப்போ ட்ராய் மூலமாக காஸ்ட் ஆக்கிட்டாங்க. அந்த காசு கூட ஒரு ரூபா, ஒன்றா ரூபா, இல்லாட்டி ஐம்பது பைசா, அந்த மாதிரி ஒவ்வொரு நெட் நெட்ஒர்க்கை பொறுத்து ரேஞ்ச் இருக்குது. இந்த ரேஞ்சினால பார்த்தீங்கன்னா டேட்டாக்கு மாதிரி எல்லோரும் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து தங்களோட வாழ்த்துக்களை வந்து பதிவிட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ட்ராய் மூலமாகவும் சரி, மற்ற நெட்ஒர்க் மூலமாகவும் சரி, இந்த ஃபெஸ்டிவல் டயத்தில் வந்து மெசேஜுக்கு காசு எடுக்கிறத கொஞ்சம் ஸ்டாப் பண்ணாங்கன்னா அதில் மெசேஜுக்கும் கொஞ்சம் மக்கள் வந்து பயன்பட ஈஸியாக இருக்கும். அதை வாழ்த்துக்களை பரிமாறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நேரில் சென்று வாழ்த்தியது தொடங்கி இன்றைய சமூக வலைத்தளங்களில் பதிவிடுவது வரை வாழ்த்துச் செய்திகள் விரிந்துள்ளன. வடிவம் மாறினாலும் வாழ்த்துக்களின் மூலம் நட்பும் உறவும் வலுப்பெறுகிறது என்கிறார்கள் பலரும்.